நீ பெரிய உறவுகளே, இன்னைக்கு காலையிலேயே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்குறீங்களா? சில பேர் ஏதோ ஒரு ஓட்டத்தில் கேட்டாலும் இதை கேட்டுட்டு கடந்து போங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் சேஃபாக இருக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? பொதுவாக இன்வெஸ்டிகேஷன் மூவியெல்லாம் படிச்சிங்கன்னா, அதில் படித்தாலோ இல்லை அவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அவங்கள வந்து ரொம்ப ரணக்கொடூரமாக கொன்னதை பற்றி போட்டிருப்பாங்க. அதே சமயம் வயசு வந்து வித்தியாசம் பார்க்கல, 50 வயசு ஆச்சு, 40 வயசு ஆச்சு, அல்லது 30 வயசுக்கு மேலே ஆச்சு, அப்படி இப்படின்னு மோஸ்ட்லி இந்த மாதிரி பிரச்சனைகள்லையும் இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளேயும் இருக்கிற மர்டான பொம்பளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 30 35க்கு மேலே இருக்கிறவங்களா தான் இருக்கும். நானும் சிலதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? பார்த்துட்டுன்னா கொலை போய் பக்கத்தில் உட்காந்து பார்க்கறதில்ல, அந்த கதைகளெல்லாம் கேட்டுட்டு சில விஷயங்களெல்லாம் ஓ அவங்க வீட்டில் அப்படி நடந்துச்சா, எங்கேயோ நடந்திருக்கும், நம்ம இருக்கிற ஏரியாலே எங்கேயோ நடந்திருக்கும். அதை நம்ம ஒரு பார்வையாளராக ஒரு நியூஸ் கேட்குறவங்களா தான் இருந்து நம்ம அதை கேட்டிருப்போம். அது மாதிரி இப்போ ஒரு சம்பவம், என்ன சம்பவம்னு கேட்குறீங்கன்னா, நான் பஸ்ஸில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பஸ்ஸு ஒரு ஸ்டாப்பில் நிற்கிது. நான் ஸ்டாப்லன்னா அந்த ஸ்டாப்பில் கொஞ்சம் நேரம் நிற்கும் போல். அப்போ நின்றுட்டு இருக்கும்போது அந்த பஸ்ஸு கண்டக்டர்கிட்ட ஒரு அம்மா வந்து ஒரு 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 பாக்ஸை கொடுத்து, இது வந்து உங்கள் கூட பஸ் ஓட்டுறவங்களுக்கு இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த நபரோட பேரை சொல்லி அவங்க கொடுத்தோன்னே சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி போட்டு கண்டக்டர் வாங்கி வச்சுட்டாங்க. ஓகேங்களா? வாங்கி வச்ச உடனே நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் கையில் ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாங்க, அதில் எதுக்கு 1008 கலந்தாய்வு? ஏன்னா அவங்களே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஆயிடுச்சு. அவங்க யாருன்னு கேட்டாக்கா, என்ன சொல்கிறது, அந்த டிஃபன் வாங்குவார் இல்லையா, அவரோட அஃபேர். அது நல்லாவே ஓப்பனாகவே தெரிஞ்சுது அங்கே அவங்க பேசும்போது. அப்போ அந்த மாதிரி இருந்தோன்னே, யார் இது டிஃபன் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னோன்னா, இல்லை அந்த வேற ஒரு கண்டக்டர் வந்து இது டிரைவர் வந்து கரெக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அப்படின்னு சொன்ன உடனே உடனே கொஞ்ச நேரத்தில், எங்க அந்த டிஃபனை தர நாம் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது சாதாரணமாக இல்லை, அது வேற மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி சொன்னார். அதுக்கப்புறம் என்னன்னாரு, வா அப்படி வேற இருக்குதா, சொன்னாக்கா நாமளும் ஒரு நாளைக்கு சாப்பிடலாம்ல அப்படின்னு ஒரு வார்த்தை. இங்கே பாருங்க, ஒரு பிரச்சனை எந்த மாதிரி விஸ்வரூபம் எடுக்குதுன்னு பாருங்க. அப்போ தொடர்ந்து அவங்க பேசும்போது இந்த டிஃபன் கொடுத்த அந்த பொம்பளை மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பு தன்மை அதில் அப்படியே பிரதிபலிக்குது. அதாவது அவங்ககிட்ட கேட்டால் எங்களுக்கும் ஒரு நாளைக்கு அந்த பொம்பளை கூட பேசுறதுக்கான சான்ஸ் கொடுன்னு, அதாவது தவறான அப்ரோச். அப்போ இது ஒரு கட்டத்துக்கு மேலே போதைக்கு அடிமையாகும் போதோ அல்லது வேற ஏதாவது ஆகும்போதோ அந்த பொம்பளையை வர சொல்லி மர்டர் பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இது வந்து வாய் வார்த்தை தான். இது வந்து நெருப்புன்னு சொன்னால் சுற்றாதும்பாங்க. ஆனால் ஒரு பிரச்சனையை நாமளே இங்கேருந்து உருவாக்குறோம். உங்களுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் அஃபேர் இருக்குதா, நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட சந்திப்புகளை வச்சுக்கோங்க. பொதுவாக 4 பேர்த்தோட சேர்ந்துருக்கிறதோ இல்லை உங்களுடைய நண்பர்கள் கூட இவங்க தான் நான் பழகிற பொம்பளை அப்படின்னு சொல்லி நீங்கள் காமிச்சு கொடுக்கறதோ இன்னொரு மிகப்பெரிய ஒரு கொலை குற்றத்துக்கோ அல்லது ஒரு பெரிய விபரீதத்துக்கோ உண்டான ஒரு வாய்ப்பை வந்து இவங்களே அமைச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பெண்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கான லைஃபு ஒரு பார்ட்னர் இல்லை, இன்னொரு லைஃப் பார்ட்னரை நீங்கள் தேடுறீங்க அல்லது தேடி அவங்க கூட வாழ்கிறீங்கன்னா என்ன சொல்கிறேன், இன்றைக்கெல்லாம் திருந்துங்கன்னு சொன்னால் திருந்து போகிறதில்ல யாருமே. எல்லாருமே ஒரு அனுபவங்களை தாண்டி வந்தவங்க தான். ஆனால் நீங்கள் பழகிறத மற்றவங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக இன்வால்வ் ஆனீங்கன்னா என்ன சொல்கிறது, நீங்கள் தெருவில் கிடக்கிற பலாப்பழம் மாதிரி எந்த ஈ வேணாலும் வந்து உட்காரும். சரிங்களா? நீங்கள் நினச்சிக்கிறீங்க, ஓ அவங்க கூட நம்ம பழகுறோம் பேசுகிறோம்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு கெத்து கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும், அல்லது நம்மளை இன்னாரு கூட சேர்த்து பேசுறதுலேயே உங்களுக்கு அது ஒரு மாதிரி ஒரு அது ஒரு போதை, சரிங்களா அப்படின்னு சொல்லி எல்லா ஒரு சில விஷயங்களை நீங்கள் நினச்சிக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட அஃபேர் பழக்கமோ இல்லை வேறு ஏதாவது மீண்டும் என்ன சொல்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு இல்லைன்னு சொல்லி நீங்கள் பழகிறதோ எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டும், தயவு செய்து நடுவில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் எதையும் பரிமாறாதீங்க, எதையும் கொண்டு வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா நாளைக்கு உங்கள் கூட அந்த ஆள் பேசணுங்கிற ஏற்பாடு பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நாளைக்கு உங்களோட கொலைகேசையும் என்ன சொல்கிற துப்பறியறக்கு ஒருத்தவங்க வர வேண்டியது வந்துடும். உங்களுதும் போட்டோ படமெல்லாம் போட்டு விளம்பரம் வர வேண்டியது வந்துடும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருமைக்கு பேருக்கு வராது, கேவலத்துக்கும் அசிங்கத்துக்கும் தான் வரும். நீங்கள் செத்தும் கூட அந்த உடம்பு அசிங்கம்தான் படும். தயவு செஞ்சு சிந்திச்சு செயல்படுங்க. நீங்கள் இவங்க கூட பேசுங்க, அவங்க கூட பேசுங்க, பேசாதீங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அது உங்களோட விதி. அது அதில் வர நல்லது கெட்டது நீங்கள் தான் அனுபவிக்கிறீங்க. ஆனால் 10 பேர்த்துக்கு இரையாகிற மாதிரியான ஒரு லைஃப்பை தயவு செஞ்சு வாழ்ந்துடாதீங்க. இதனுடைய நுட்பம் நிறைய பேர் என்ன சொல்கிறது, ஐயோ நான் விரும்புகிற ஆள், அதனால் அவர் கூப்பிட்டா நான் எங்கே வேணாலும் போவேன், எங்கே வேணாலும் வருவேன்னா பாரு இந்த மாதிரி ஒரு டிரைவரு எங்கே நாமளும் கொஞ்சம் பேசினா சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டான் பார்த்தீங்களா, அன்னைக்கு நீங்கள் பண்ணு தான் சரியா, உங்களை பிச்சு திங்கிறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. கேட்டால் கேளுங்க, கேட்கா போனால் போங்க. உங்களுக்குள்ள மனசளவில் ஏதோ ஒரு விருப்பங்கள் இருக்கலாம் அல்லது தொடர்புகள் இருக்கலாம். ஆனால் அதை தெருவில் நார வச்சுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவனுடைய மனைவி அவனோட குழந்தைகளுக்கு தான் தெருவில் இருக்கிற அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நடுவில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? உங்களோட விஷயம் எப்போவுமே வேசி அப்படிங்கிற வார்த்தையில் முடிஞ்சு போயிடும். தயவு செஞ்சு உங்களுடைய ஆதரவுகளை தேடி வந்தீங்கன்னா அடுத்து உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கிறதையும் கெடுக்காதீங்க. அதே சமயம் உங்களுடைய பகிர்வை பப்ளிக் படுத்தாதீங்க. அது உங்களுக்கான அடையாளம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது உங்களுக்கு உயிர்கொல்லி நோய் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. கேட்டால் கேளுங்க, கேட்கா போனால் போங்க. இதில் என்ன சொல்கிறது, நல்லவங்களும் சேர்ந்து கொலகாரர் ஆகிற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் பிரச்சனைகள் பிரதிபலித்து அப்படி வருது இல்லையா, இந்த மாதிரி இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு. இது ஒரு வந்து உங்களுக்கு சொல்கிற ஒரு வியூ. அந்த வியூவில் நீங்கள் தப்பிச்சுக்கிறதும் தப்பிச்சுக்காம அப்படியே மாட்டிக்கிறதும் உங்களுடைய தலையெழுத்து, சரியா? இதில் வந்து ஏன் இதை நான் பகிர்ந்துக்கிறேன், இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு இன்வெஸ்டிகேஷன் மூவிஸ் எல்லாம் நான் பார்த்துட்டோ அல்லது ஒரு விஷயத்தை இது பண்ணிட்டோ கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் அந்த மாதிரியெல்லாம் யோசனை பண்ணி பேசுகிற ஆள் கிடையாது. ஒரு முழுமையாக நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் அதை இதுகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, ஓ இப்படியும் இந்த மாதிரி இருக்கிறக்கு வாய்ப்பு இருக்கா, இந்த மாதிரி மனோநிலைகளில் மனிதர்கள் மாறக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நான் சொல்கிறேன். தயவு செய்து சாமி மேலே இருக்கிற மாலை தெருவில் விழுந்துச்சுனாக்கா அது எப்படி இருந்தாலும் அது குப்பைக்கு தான் போகும், சரிங்களா? சாமி மேலேயே கிடந்தாலும் அது கழட்டாத வரைக்கும் பொன் மாலையாகவே தான் கிடக்கும். அதை கழட்டி வீசிட்டா அவ்வளோதான், லைஃப் உங்கள் கேர், பார்த்துக்குங்க.